அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, துஆ கேட்கின்றோம். அதற்கு முன்பாக பத்து முறை சொன்னால் நீங்கள் கேட்பதை நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். நம்முடைய துஆவை அங்கீகரிக்கின்றான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அருமை தாயாரான உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு காலை நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு சில துதி சொற்களை கற்றுத்தாருங்கள் என கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பத்து முறை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என கூறுங்கள். பிறகு பத்து முறை சுபஹான் அல்லாஹ் என்று கூறுங்கள். பிறகு பத்து முறை அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுங்கள். பிறகு நீங்கள் விரும்பியதை அல்லாஹ்விடம் கேளுங்கள். ஆம், நீங்கள் கேட்பதை கொடுப்பேன், ஆம், நீங்கள் கேட்பதை கொடுப்பேன் என்று கூறுவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதே போல இஸ்லாமிய பதிவை தினமும் அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், இதை மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள்.